அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிகி மகாசேனாயத்மிகி தன்னோ சண்முக பிரசோதியாத். ஓம் தத்புருஷாயத்மிகி வக்ரதுண்டாயத்மிகி தன்னோ தத்தி பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று 29/4/2024 திங்கட்கிழமை, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் 16ஆம் நாள். இன்றைய திதி நாள் முழுவதும் சஷ்டி. இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் பூராட நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணிலிருந்து 9 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 மணிலிருந்து 3 மணி வரை. யமகண்டம் 10:30 மணிலிருந்து 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணிலிருந்து 7:30 மணி வரை. மாலை 4:30 மணிலிருந்து 5:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரை 9ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்றார். 9ஆம் இடத்துல பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். தனக்காரனாக குரு பகவானும் நகர்ந்து கொண்டிருக்கிறார். லாபஸ்தானத்தில் சனீஸ்வர பகவானும் இருக்கிறார். 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் புதன் பகவான், அவரோடு சேர்ந்து ராகு பகவான், அவரோடு சேர்ந்து உங்கள் ராசியாதிபதி, இவர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறதால இத்தனை ஆண்டு காலமாக உங்களுக்கு என்னென்னலாம் விரயம் ஏற்படணும்னு நினச்சிருந்ததோ அது எல்லாமே விரய செலவெல்லாம் நிறைவு பெற்று லாபத்தை நோக்கி பயணத்தை தொடங்குவார் குரு பகவான். அதற்கு சாதகமாக சந்திர பகவானும் பயணிக்கக்கூடிய இன்றைய நாள் மிக சிறப்பான நாளாக இருக்கிறது. நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கிறது. சில சங்கட்டங்களை தந்து யோகத்தை தரக்கூடிய இந்த நல்ல நாளில் திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது அருணாச்சலேஸ்வரர் அருளால் அனைத்து சுகங்களும் கிடைக்கும் நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்களை, ரிஷபராசியை பொறுத்தவரை 8ஆம் இடத்துல சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். அஷ்டமத்தில் சந்திர பகவான் பயணிக்கக்கூடிய இன்றைய நாள் கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதால அவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கிறது. அதிகமாக வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. உணவு விஷயத்தில் கவனம் தேவை. போக்குவரத்தில் பார்த்து போகணும். அன்றாட பணிகளை செய்யுங்க. புதிய முயற்சிகளில் சிலர் ஈடுபடலாம். புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது எச்சரிக்கையாக இருக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். வியாபார விஷயமாக பேச்சுவார்த்தை நடத்தலாம். இன்றைய நல்ல நாளில் வாக்குவாதத்தோடு வியாபார விஷயங்கள் முடியக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் திருவாரூரில் அருள்பாலிக்கக்கூடிய தியாகராஜ பெருமான மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது தியாகராஜர் அருளால் அனைத்து சுகங்களும் காணும் நாளாக உங்களுக்கு அமையும்.
மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை இது ஒரு மிக மிக சிறப்பான நாளாக இருக்கிறது. மிதுன ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணிக்கக்கூடிய இன்றைய நாள் சகோதர வழி உறவில் நிலுவையில் இருந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கக்கூடிய நாளாக இருக்கிறது. பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல மனிதர்களை சந்தித்து சந்தோஷம் காணக்கூடிய நாளாக இருக்கிறது. சில சில சங்கடங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில் வசந்தம் வீசப்போது. ஏன்னா குரு பகவான் 12ஆம் இடத்து விரயஸ்தானத்தில் வந்தாலும் உங்கள் 4ஆம் இடத்துல பயணம் பண்ணி கொண்டு இருக்கிற கேது பகவானை பார்வை பலனாக பார்த்து உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்க்க தான் வராரு அப்படின்றதை புரிந்து கொள்ளணும். இந்த நல்ல நாளில் பழமுதிர் சோலையில் அருள்பாலிக்கக்கூடிய சோலை மலையான மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது சோலை மலையான அருளால் சுகங்கள் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்களை, கடகராசியை பொறுத்தவரை 6ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்றார். 6ஆம் இடத்துல பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சில அழுத்தங்களை, சில வருத்தங்களை கணவன் மனைவிக்குள் ஏற்படுத்துவார். கணவன் மனைவி உறவில் சிக்கல்களை ஏற்படுத்துவார். ஏன்னா அஷ்டமத்து சனியில் இருக்கீங்க, வருமான பற்றாக்குறை ஏற்படும், வாடகை கொடுக்க முடியல, நகைக்கு வட்டு கட்ட முடியல, பிள்ளைகளுக்கு செலவு செய்ய முடியல என்ற வருத்தங்கள் மேலோங்கும். இந்த சூழலில் வாக்குவாதங்களை தவிர்த்துவிட்டு ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை செய்யுங்க. ஏன்னா குரு பகவான் சாதகமாக நகர்ந்து கொண்டு இருக்கிறார். சனி வக்ர காலத்தை ஜூன் மாதத்தில் தொடங்குவார். இன்றைய நாளை பொறுத்தவரை சில வருத்தங்களோடு எதிர்கால திட்டமிடக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் திருநெல்வேலியில் அருள்பாலிக்கக்கூடிய நெல்லையப்பர் மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது நெல்லையப்பர் அருளால் அனைத்து சுகங்களும் காணும் நாளாக உங்களுக்கு அமையும். சிம்ம ராசிக்காரர்களை, சிம்ம ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்றார். 5ஆம் இடத்துல பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சில அழுத்தங்களை கொடுத்தாலும் தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். குரு பகவான் பாதகமான சூழலை நகர்ந்து கொண்டிருக்கிறார். பதவியில் சில சிக்கல்களை ஏற்படுத்துவார். பார்ட்னர்ஷிப்போடு சில வருத்தங்களை ஏற்படுத்துவார். ஆனால் பெண்ணுக்கு தொல்லை, பெண்ணால் ஆணுக்கு தொல்லை என்று இருந்தாலும் பல சந்தோஷமான நிகழ்வுகளை சனீஸ்வர பகவான் நடத்தி கொண்டிருப்பார். இன்றைய நல்ல நாளில் குரு தோஷத்தை போக்கக்கூடிய திருச்செந்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய மேதா தட்சிணாமூர்த்தியை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது மேதா தட்சிணாமூர்த்தி அருளால் அனைத்து சுகங்களும் காணும் நாளாக உங்களுக்கு அமையும். கன்னி ராசிக்காரர்களை, கன்னி ராசியை பொறுத்தவரை 4ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்றார். 4ஆம் இடத்துல பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சில அழுத்தங்களை, சில மன வருத்தங்களை, சில போராட்டங்களை தந்தாலும் அலைச்சல்களை தந்தாலும் வெற்றியை தருவார். ஏன்னா குரு பகவான் நல்ல நல்ல சூழலில் நகர்ந்து கொண்டு இருக்கிறார். சனி வக்ர காலத்தை தொடங்கப் போகிறார். இது எல்லாம் சேர்ந்து பல்வேறு லாபங்களை நடத்தப்போகுது என்பதை இன்றே உணர்த்துவார். இந்த நல்ல நாளில் திருவாரூரில் அருள்பாலிக்கக்கூடிய ருண விமோசன லிங்கேஸ்வரர், வாய்ப்புள்ளவர்கள் கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக ருண விமோசன லிங்கேஸ்வரர் போய் பாருங்க. கடன் அடைப்பதற்காக வரக்கூடிய குரு பெயர்ச்சி, கடன் தொல்லையிலிருந்து நீங்கக்கூடிய சனி வக்ர பயிற்சி இதெல்லாம் சேர்ந்து கடனை அடைத்து லாபகரமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நல்ல நாளில் ருண விமோசன லிங்கேஸ்வரர் மனசு நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்காரர்கள், துலா ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். துலா ராசிக்கு மூன்றாம் இடத்துல பயணத்தை தரக்கூடிய இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்ணுறார். பயணத்தின் மூலியமாக தன் வாழ்க்கை துணைக்கு தேவையான பொருட்களை வாங்குவது, அதேமாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படுவது, மணமகன் பார்ப்பது, மணமகள் பார்ப்பது போன்ற நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆனால் சில அலைச்சல்கள் தான் தரும். இன்று நீங்கள் செய்யக்கூடிய பணியானது தீபாவளிக்கு அப்புறம் முழுமையாக நிறைவு பெறும். ஆனால் இன்றைக்கி நீங்கள் முயற்சியை செய்யுங்க. முயற்சியும் பயிற்சியும் வெற்றிக்கான வழிகோலாக அமையும். இந்த நல்ல நாளில் சுசீந்திரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய தானுபுரீஸ்வரரை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது தானுபுரீஸ்வரர்களால் தனவளம் பெருகும் அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல தனக்காரனா சந்திர பகவான் பயணம் பண்றார். ரெண்டாம் இடத்துல தனக்காரனா பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம், வீடு மண்மன யோகம், சில நெருக்கடிகள் இருந்தாலும் வீடு பிரச்சனை தீரப்போது, வருமானம் பெருகப்போது, வாழ்க்கையில் வசந்தம் வீசப்போது, அதற்கான முன்னுதாரணம் நடைபெறக்கூடிய இன்றைய நாளில் சில சங்கடங்கள் இருக்க தான் செய்யும். சங்கடங்களே இருந்தாலும் சந்தோஷம் பெருகக்கூடிய இந்த நல்ல நாளில் காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய பச்சை வர்ண பெருமாளை மனசு நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது பச்சை வர்ண பெருமாள் அருளால் பசுமையான வாழ்வு அமையும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்களை, தனுசு ராசியை பொறுத்தவரை ஜென்மத்திலே சந்திர பகவான் பயணம் பண்றார். ஜென்மத்திலே பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சில வருத்தங்களை, சில மன உளைச்சல்களை, சில அழுத்தங்களை கொடுத்தாலும், நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் நோயை கொடுத்தாலும், சனீஸ்வர பகவான் லாபத்தை தந்து கொண்டு இருக்கிறார். குரு பகவானும் லாபத்தை தந்து கொண்டு இருக்கிறார். பாதி லாபம் பாதி நஷ்டம் அப்படின்னு கூட இருக்கக்கூடிய சூழல் தான் இருக்குது. இந்த நல்ல நாளில் ராமேஸ்வரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய பர்வத வர்த்தினியை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது பர்வத வர்த்தினி அருளால் அனைத்து சுகங்களும் காணும் நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்களை, மகர ராசியை பொறுத்தவரை ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. மகர ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்த சந்திர பகவான் 12ஆம் இடத்துக்கு வந்து சில விரைய செலவுகளை தந்து கொண்டு இருக்கிறார். தந்தாலும் சுப விரைய செலவாக மாற்றிக்க முடியும். வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு நினைத்து கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ வேலை கிடைக்கிது. அந்த வேலைக்கு தேவையான உபகரணங்களை வாங்கலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு கொத்தனாராக இருக்கீங்க அப்படின்னா கொத்தனாருக்கு தேவையான சாந்து சட்டி எல்லாம் போய் வாங்கிட்டு வாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு EB வேலை பார்க்குறீங்கன்னா அதுக்கான நெட்டு போல்ட்டு, அதுக்கான டெஸ்டரு, அதுக்கான உபகரணங்களை வாங்குங்க. இப்படி எந்த தொழிலாளியாக இருக்கிறீர்களோ அதற்கான உபகரணங்களை வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் உபகரணங்களின் நாயகியாக இருக்கக்கூடிய காளி, திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கக்கூடிய அஷ்டபுஜ காளியை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது அஷ்டபுஜ காளியின் அருளால் அனைத்து சுகங்களும் காணும் நாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசிக்காரர்களை, கும்பராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கும்பராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்ணுறார். 11ஆம் இடத்துல பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். வியாபார விஷயமாக, வேலை விஷயமாக சில அழுத்தம், சில மன வருத்தம், சில தேவையில்லாத சங்கட்டம், அடுத்தவர்களால் நமக்கு கெட்ட பேர், இதெல்லாம் இருந்தாலும் சனீஸ்வர பகவான் வக்ர காலத்தில் பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். ஜூன் மாதத்து மேலே பார்த்துக்கலாம், செஞ்சவங்களை நம்ம வந்து சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. வேகத்தை விட விவேகம் ரொம்ப முக்கியம், கோபத்தை விட அன்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிந்து கொள்ளுங்க. இந்த நல்ல நாளில் ஸ்ரீரங்கத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ராமானுஜரை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது ராமானுஜர் அருளால் பொறுமை காத்து சாதிக்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீனராசிக்காரர்களை, மீனராசியை பொறுத்தவரை 10ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள் பதவி விஷயமாக, வேலை விஷயமாக நல்ல செய்தி வரக்கூடிய நாளாக இருக்கிறது. ஏழரை சனி காலத்திலையும் சில நல்ல விஷயங்களை நான் சாதித்து காட்டுறேன், என்னால் முடியுது அப்படின்னு சொல்லக்கூடிய நாளாக இருக்கிறது. கணவனால் மனைவிக்கு லாபம், மனைவியால் கணவனுக்கு லாபம், தனவரவு பெருகுது. வியாபாரிகளுக்கு நல்ல செய்தி வரக்கூடிய நாளாக இருக்கிறது. சில சங்கடங்கள் இருக்க தான் செய்யும் ஏழரை சனி இருக்கிறதால. இந்த ஏழரை சனியின் தாக்கத்தை குறைப்பதற்காக காக்காய்க்கு எள்ளு சாதம் படையல் போடுங்க. கண்டிப்பாக சனீஸ்வர பகவானுடைய கோயிலுக்கு திருக்கொள்ளிக்காடு, திருவாரூர் மாவட்டம் திருக்கொள்ளிக்காட்டில் அருள்பாலிக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை மனசு நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்குங்க. வாய்ப்புள்ளவர்கள் கண்டிப்பாக திருக்கொள்ளிக்காடு சென்று வாங்க. அதுதான் விரய சனிக்கான சனீஸ்வர பகவான். இன்றைய நல்ல நாளில் திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வர பகவானை மனசு நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது சங்கட்டம் தீர்ந்து சந்தோஷம் பெருகும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சந்திராஷ்டமம் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய சந்திராஷ்டமம் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமாக கோபம் வரும். சித்திரை மாதம் வேறையா, அதனால் ரொம்ப அதிகமாக கோபம் வரும். சில வருத்தங்கள் இருக்க தான் செய்யும், சில மன அழுத்தங்கள் இருக்க தான் செய்யும், உங்களுக்கு பிடிக்காத நிகழ்வுகள் நடக்க தான் செய்யும், வாக்குவாதங்கள் ஏற்பட தான் செய்யும். இருந்தாலும் பொறுமை காத்து அன்றாட பணிகளை செய்யுங்க. வாய்ப்பூட்டு சட்டம் போட்டுக்கோங்க. வியாபாரத்தில் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. வாக்குவாதத்தின் மூலியமாக எதையும் சாதித்து காட்ட முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்க. வெள்ளை ஆடை உடுத்தாதீங்க, ரோஸ் கலர் ஆடை உடுத்தாதீங்க. இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக அமைய திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கக்கூடிய அக்னி லிங்கேஸ்வரர் மனசில் நினச்சிட்டு வீட்லேயே ஒரு தீபம் போட்டுட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது சந்திராசம் வந்து விடுபட்டு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு இன்று சஷ்டி விரதம். இன்றைய சிறப்பு சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய விரதங்களில் மிக முக்கியமானது. சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி அப்படி அல்ல. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பை என்ற கருப்பையில் குழந்தை வரும் என்பதே அர்த்தம். இந்த நல்ல நாளில் தேய்பிறை சஷ்டியில் பிறந்த பெண்கள், தேய்பிறை சஷ்டியில் பிறந்த ஆண்கள் குழந்தை பாக்கியத்திற்காக திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து உபவாசம் இருந்து மாலையில் படையலிட்டு வழிபடும்போது எதிர்காலத்தில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்க. இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். இதில் பல்வேறு நல்ல தகவல்களை பகிர்ந்து கொண்டோம். நிறைய கோயில் பரிகாரங்களை மனசில் நினச்சிட்டு போக சொல்லி இந்த நிகழ்ச்சியின் மூலியமாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதை குறித்து வைத்து கொண்டு அன்றைய நாளில் பயன்படுத்தி கொள்ளும்போது கண்டிப்பாக சங்கடங்கள் நீங்கி சந்தோஷம் பெருகும். நாளை மீண்டும் ராசி பலன் நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.